வணக்கம். எழுத்தாளர் மோனிஷா அவர்கள் எழுதிய சூலி நாவலின் அத்தியாயம் 15, கருக்கலைப்பு. இப்படி ரத்தம் வர்ற அளவுக்கு அடிச்சு வைப்பான், கடவுளே, காயம் வேற ஆழமா பட்டிருக்கு என்று பேசியபடி தேவிகா ஈஸ்வரியின் நெற்றி காயத்தை சுத்தம் செய்தாள். கட்டுக்கட்ட போறேன், கொஞ்சம் வலிக்கும், பொறுத்துக்கோ என்று சொல்ல ஈஸ்வரியிடம் எந்த உணர்ச்சியும் இல்லை. அப்படியே மரக்கட்டை போல அமர்ந்திருந்தாள். வந்ததிலிருந்தே அவளிடம் எந்த உணர்ச்சியும் தென்படவில்லை. கோபம், அழுகை இப்படி எதுவும். விடியற்காலையில் மகளுடன் ஈஸ்வரி தன் வீட்டு வாசலில் வந்து நின்றதை பார்த்ததுமே தேவிகா பதறிப்போனாள். அதுவும் நெற்றியில் இரத்த காயம் வேறு. கைப்புண்ணுக்கு கண்ணாடி வேண்டுமா? ஈஸ்வரி வந்து நின்ற கோலமே தேவிகாவிற்கு என்ன நடந்திருக்கும் என்று புரிந்துவிட்டது. அவளை உள்ளே அழைத்து மருந்து வைத்து கட்டி முடிக்கும் வரை எதுவும் கேட்கவில்லை. இவளும் எதுவும் சொல்லவில்லை. சரி, நான் போய் டீ போட்டு எடுத்துட்டு வரேன் என்று எழுந்து கொண்ட தேவிகா அப்படியே நின்றுவிட்டு, எதுவும் ராத்திரி சாப்பிட்டீங்களா இல்லையா என்று வினவினாள். சாப்பிட்டு முடிச்சு படுக்கையெல்லாம் போட்ட பிறகுதான்க்கா இந்த அலப்பறை எல்லாம் நடந்துச்சு என்றாள் ஈஸ்வரி மெதுவாக. சரி, நிகாவுக்கு பால் கலக்கட்டுமா, குடிப்பால்ல? உங்களுக்கு எதுக்குக்கா சிரமம்? இதுல என்ன சிரமம் என்று தேவிகா எழுந்து செல்ல ஈஸ்வரியும் பின்தொடர்ந்தாள். நீ எதுக்கு என் பின்னால வர்ற? நீ உட்கார், நான் போட்டு எடுத்தாரேன். ஆமாக்கா, உங்க வீட்டுக்காரரு அவரு நைட் ஷிஃப்ட் போயிருக்காரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துடுவாரு என்றதும் ஈஸ்வரி சங்கடமாக பார்த்தாள். அவர் வந்தாலும் ஒன்றும் சொல்ல மாட்டாரு, நீ போய் ஹாலில் இரு, நான் டீ போட்டு எடுத்துட்டு வாரேன் என்று அனுப்பிவிட்டாள். மீண்டும் அந்த சிறிய முகப்பறைக்கு வந்தாள் ஈஸ்வரி. சுகாதார நிலைய வளாகத்திற்குள்ளேயே அமைந்திருந்த வீடு அது. ஒரே ஒரு முறை வந்திருக்கிறாள், ஆனால் உள்ளே வந்தது இல்லை. மற்றொரு அறையில் நிகா தேவிகாவின் மகன்களுடன் விளையாடிக் கொண்டிருந்தாள். அந்த காட்சியை பார்த்த ஈஸ்வரிக்கு கொஞ்சம் ஆசுவாசமாக இருந்தது. குணா அவளை மூர்க்கமாக தள்ளிய கணத்தில் அம்மா என்று நிகா அலறிய அந்த அலறல் இப்போது நினைத்தாலும் ஈஸ்வரிக்கு ஈரக்குலையே நடுங்கியது. தன் வலியையும் மீறி மகளை ஓடிச் சென்று அணைத்து பிடித்தாள். அதன் பிறகும் குணா அமைதியாகவில்லை. காதால் கேட்க முடியாத அளவு நாராசமாக பேசினான். மகளின் செவியை அழுந்த மூடி மடியில் சரித்து கொண்டாள். போதையில் உளறி முடித்து அவன் படுத்துவிட, ஏம்மா அப்பா உன்னை அடிச்சாரு, நேத்தெல்லாம் நல்லா தனமா இருந்தாரு, நம்மளை சினிமாக்கெல்லாம் கூட்டிட்டு போனாரு, போன மாசம் கூட கடைக்கு கூட்டிட்டு போய் புது துணியெல்லாம் வாங்கி கொடுத்தாரு, திரும்பி ஏம்மா அப்படி ஆயிட்டாரு என்று வேதனையுடன் மகள் கேட்ட கேள்விகளுக்கு என்ன சொல்வதென்று அவளுக்கு தெரியவில்லை. பொம்பளை ஜென்மமா பிறந்துட்டாலே இப்படித்தான் என்று சொல்ல நினைத்த வார்த்தைகளை தனக்குள்ளாக விழுங்கிக் கொண்டவள், எல்லாம் குடிச்சிட்டு வந்தாலே உங்க அப்பனுக்கு மூளை கெட்டு போயிடுது என்று சொல்லி மகளை சமாதானம் செய்து மடியில் சரித்து உறங்க வைத்தாள். அப்படியே அவளும் சுவரில் சாய்ந்து உறங்கிவிட்டாள். எப்போதும் போல விடுவதற்கு முன்பாகவே அவளுக்கு விழிப்பு வந்தது. குணாவை ஒரு நொடி கொலை வெறியுடன் பார்த்தவள் அதன்பின் தாமதிக்கவில்லை. தன் பர்சில் காசை நிரப்பினாள். புடவையை சரி செய்து கட்டினாள். மகளை சத்தமில்லாமல் எழுப்பி அழைத்து கொண்டு வெளியே வந்துவிட கண்களை நிமிட்டியபடி, ஆயா வீட்டுக்கு போறோமாம்மா என்று கேட்டாள் நிகா. இல்லை, ஆஸ்பத்திரிக்கு போறோம். உனக்கு தானேம்மா அடிபட்டிருக்கு, நான் எதுக்கு?
அம்மா கூட துணைக்கு வரமாட்டியா என்று கேட்டதும் வருவேன்மா என்ற பதிலுடன் அம்மாவின் கையை இறுகப் பற்றி கொண்டாள் மகள். அந்த பிடிதான் அவள் வாழ்வின் ஒரே பற்றுக்கோள். இவளும் இல்லை என்றால் அவள் வாழ்க்கையில் என்ன இருக்கிறது? ஏன் இன்று வரையில் அவள் உயிருடன் இருந்திருப்பாளா என்பது கூட சந்தேகம்தான். ஆனால் கணவன் மாறிவிட்டான் என்று அறிந்த கணம் வாழ வேண்டும் என்ற ஆசை துளிர்விட்டது. மனதில் மட்டுமல்ல, அவளுக்குள்ளும். ஈஸ்வரி வயிற்றில் கையை வைத்து பார்த்தாள். அப்போது தேவிகா சமையல் அறையிலிருந்து வெளியே வர இவள் கண்ணீரை துடைத்துக் கொண்டாள். குழந்தைகளுக்கு பாலை கொடுத்துவிட்டு அவளிடம் வந்த தேவிகா, இந்தா ஈஸ்வரி, நீயும் எடுத்துக்கோ என்றாள். அதனை வாங்கும்போது எங்கேயோ தூரமாக மா என்று மாட்டின் சத்தம் கேட்டது. ஐயோ, இந்த கலவரத்துல என் மாடுகளை பார்க்க மறந்துட்டனே என்று ஈஸ்வரி அப்படியே நெஞ்சை பிடித்து கொண்டு கதறி அழுதாள். அத்தனை நேரம் கல்லாக அமர்ந்திருந்த ஈஸ்வரி அப்படி கதறி அழுவதை பார்த்து தேவிகாவிற்கு ஒன்றும் புரியவில்லை. டம்ளரை ஓரமாக வைத்துவிட்டு அவள் தோளை பற்றி, அழாத ஈஸ்வரி என்று தடவி கொடுக்க சில நிமிடங்களில் அழுது ஓய்ந்து கண்களை துடைத்துக் கொண்டாள். சரி, டீய குடி என்று மீண்டும் டம்ளரை எடுத்துக் கொடுத்தாள் தேவிகா. அவள் அதனை அமைதியாக வாங்கி பருகி முடிக்க, என்னாச்சு என்று தேவிகா மெதுவாக விசாரித்தாள். புதுசா எதுவும் நடக்கலக்கா, எல்லாம் வழக்கம் போலதான், அதே பழைய கதை தான். நீ கர்ப்பமா இருக்கேன்னு சொன்னதாலையா? நான் அந்த ஆளுகிட்ட சொல்லவே இல்லையே. அடிப்பாவி, ஏன் சொல்லல? நேத்து ராத்திரி அந்த ஆளு நின்ன வந்த கோலத்துக்கு என்று நிறுத்தி கெட்ட வார்த்தைகளாக நிந்தித்தவள் சட்டென்று, நான் சொல்லலை, இனிமே சொல்லவும் போறதில்லை என்றாள். அவள் குரல் உறுதியுடன் ஒலித்தது. தேவிகா அதிர்ந்தாள். அதுவும் நேற்று கருத்தரிப்பு சோதனை செய்ய வந்தபோது, என்ன 2 மாசம் முடிஞ்சிருக்கு இப்பதான் வார என்று கேட்டதற்கு, வச்சுக்கலாமா வேணாமான்னு குழப்பத்துல இருந்தேன்க்கா என்றாள். அது சரி, இப்ப என்ன முடிவு பண்ணியிருக்க? வச்சுக்கலான்னு தான் என்று சொல்லி முகம் மலர்ந்தாள். லேசாக வெட்கப்பட்டாள். அவர் ரொம்ப மாறிட்டாருக்கா என்று மன மகிழ்வுடன் சொன்னபோது அவள் முகத்தில் அத்தனை தேஜஸ். ஈஸ்வரியா அது என்று ஆச்சரியக்கும் விதத்தில் நடந்து கொண்டாள். ஆனால் அத்தனையும் ஒரே இரவில் தொலைந்து போயிருந்தன. எனக்கு அகல்யா டாக்டரை பார்த்து பேசணும் என அவள் சொல்ல தேவிகாவின் முகம் மிரட்சியாக மாறியது. அன்று அகல்யா அவர்கள் சுகாதார நிலையத்திற்கு வந்ததுமே தேவிகா அவசர அவசரமாக ஈஸ்வரி கதையெல்லாம் ஒப்புவித்து முடித்து, ஈஸ்வரி சொன்னான்னு நீங்க கலைக்கிறேன்னு எதுவும் ஒத்துக்காதீங்க, ஏதாவது பேசி கீசி சமாளிச்சு அனுப்பிடுங்க மேடம் என்றாள். கடுப்பான அகல்யா, நீ அவளுக்காக முடிவெடுக்காத, அவ தான் அவளுக்கான முடிவை எடுக்கணும் என்றாள். அது இல்லை மேடம், 2 மாசம் முன்னாடி அந்த சகுந்தலா பொண்ணு வீட்டுக்கு தெரியாம அபார்ஷன் பண்றேன்னு வந்து நின்னுச்சு, நீங்களும் பண்ணிட்டீங்க. அப்புறம் அவன் சொந்த பந்தம்லாம் நம்ம கிட்ட வந்து ஏறு ஏறுன்னு ஏறுனாங்க. அதுவும் அவன் புருஷங்காரன் என் புருஷனை அடிக்கவே அடிச்சிட்டான். அது ஊருக்குள்ள எம்பிட்டு பெரிய கலவரமாச்சுன்னு உங்களுக்கே தெரியும். அதான் வேணாம், திரும்பவும் அதே மாதிரி வம்புல மாட்டிக்க வேணாம் என்று தேவிகா எச்சரிக்க அகல்யாவின் நினைவிலும் அப்போது நடந்த சம்பவங்கள் ஓடின. துணை இயக்குனர் வரை அந்த பிரச்சனை சென்றதும் அவர் இவளை நன்கு காய்ச்சி எடுத்ததையும் அவள் மறக்கவில்லை. சரி, நீ ஈஸ்வரியை வர சொல்லு, நான் பேசுறேன் என்றாள். ஈஸ்வரியை உள்ளே விட்டு தேவிகா வெளியே நின்று கொண்டாள். எங்கே ஈஸ்வரி தன்னையே வக்காலத்திற்கு அழைத்துக் கொள்ளப் போகிறாள் என்று பயந்து. சில நிமிடங்களுக்கு பிறகு அவர்கள் பேசி முடித்து விட்டிருப்பார்கள் என்று எண்ணி தேவிகா நுழையவும், 60 days மேலே ஆயிடுச்சு. இனிமே மாத்திரையில் கலைக்க முடியாது. டிஎன்சி தான் பண்ணணும். ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்னைக்கே பண்ணிடலாம் என்று அகல்யா சொல்லவும் சரியாக இருந்தது. தேவிகாவிற்கு தூக்குவாரி போட்டது. மேடம், ஈஸ்வரி அழைச்சிட்டு போய் ரெடி பண்ணு. தேவிகா வேண்டாம் என்று ஜாடை செய்ய அகல்யா மறுபக்கமாக தலையசைத்தாள். எவ்வளவோ அவளும் முயன்று பார்த்தாள். ஆனால் ஈஸ்வரி மசியவில்லை. நீ உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்கிற ஈஸ்வரி. எது உணர்ச்சி வசப்படுறனா? நேத்து ராத்திரி நான் இருந்த நிலைமையில நீங்க இருந்திருந்தா உங்களுக்கு என் கஷ்டம் புரிஞ்சிருக்கும் டாக்டர். ஆனா உங்களுக்கெல்லாம் ஏன் அந்த மாதிரியான நிலைமை வரப்போகுது என்று ஈஸ்வரி விரக்தியாக பேசினாள். எனக்கு உன் பிரச்சனை புரியுது ஈஸ்வரி. இல்லை டாக்டர், உங்களுக்கு புரியாது, புரியவே புரியாது. அப்பா செத்து போன பிறவு 4 பொம்பளை பிள்ளைகளை வளர்க்க எங்க அம்மா எம்பிட்டு போராடுச்சுன்னு உங்களுக்கு நான் சொன்னாலும் புரியாது. சொந்த அண்ணன் தம்பிக்கிட்டேயே அசிங்கப்பட்டுச்சு எங்க அம்மா. அதெல்லாம் பார்த்து வளர்ந்தவ நான். தங்கச்சிங்களை நல்லபடியாக கரை சேர்க்க நம்ம அம்மாவுக்கு துணையா இருக்கணும்னு தான் நான் வைராக்கியமா படித்தேன். ஆனால் என் நேரமோ என்ன இளவோ, என் பின்னாடி ஒரு புறம்போக்கு சுத்துனதை என் மாமங்காரன் பார்த்து தொலைச்சு நான் எங்க அவனை இழுத்துன்னு ஓடிட போறேன்னு இவங்களா ஒரு கற்பனையை பண்ணிட்டு என் படிப்பை நிறுத்திட்டாங்க. அதோட விட்டாங்களா, இந்த குடிகார பயலுக்கு என்னை வம்படியா கட்டி வச்சுட்டாங்க. நிகாவை மட்டும் நான் பெத்துக்காம இருந்திருந்தேன்னா இந்த ஆளையெல்லாம் எப்பவோ விட்டுட்டு போயிருந்திருப்பேன். தலையெழுத்து திரும்பியும் அதே மாதிரி தப்பை செய்யக்கூடாதுன்னு நான் ரொம்ப சாக்கிரதையா இருந்தேன். இப்ப 2 மாசமா இந்த ஆள் ஒழுங்கா இருக்கான்னு நம்பி ஏமாந்து தொலைச்சிட்டேன். படுபாவி என்றபடி தலையில் அடித்து கொண்டாள். ஏ ஈஸ்வரி, என்ன பண்ற, தலையில் அடிபட்டு இருக்கு என்று எழுந்து வந்து அவள் கையை பிடித்து தடுத்தாள். தொண்டையை செருமிக்கொண்டு மீண்டும் ஈஸ்வரி தொடர்ந்தாள். நேத்திக்கு அந்த ஆளு திரும்பவும் குடிச்சிட்டு வந்து கலாட்டா பண்ணதோ அடிச்சதோ எதுவுமே என்ன பெருசா பாதிக்கல. ஆனா அவன் அடிச்ச அடியில ஏடா கூடமா போய் விழுந்து அடிபட்டு நான் ஒரு வேளை போய் சேர்ந்திருந்தா? ஈஸ்வரி ஏன் இப்படி எல்லாம் பேசுற? நான் ஒன்றும் நடக்காத சொல்லியே டாக்டர். யாருக்கு எப்போ எப்படி சாவு வரும்னு நம்ம யாருக்கும் தெரியாது. சாவு வர்றதை பத்தி இல்லை, ஆனா நான் இல்லாம என் புள்ளகதி என்ன ஆகுமோ நினைச்சாதான் கிதக்குன்னு இருக்கு. எப்படியாச்சும் அதை நல்லபடியா வளர்த்து உங்களை மாதிரி நல்ல படிப்பு படிக்க வச்சு சொந்த காலில் நிக்க வச்சுட்டா போதும். இன்னொன்னெல்லாம் வேணாம். அதை பெத்துக்கவோ வளர்க்கவோ இனிமே என் உடம்புலையும் சரி மனசுலையும் சரி தெம்பும் இல்லை தைரியமும் இல்லை என்று முடிக்க அகல்யாவிற்கு அதற்கு மேல் அவளிடம் என்ன பேசுவது என்று தெரியவில்லை. தேவிகாவிடம், ஈஸ்வரி அவசரத்துல எல்லாம் முடிவு எடுக்கல, நிதானமா யோசிச்சுதான் முடிவு செஞ்சிருக்கா என்றாள். அப்படின்னா ஈஸ்வரியா மெடிக்கல் காலேஜ் அனுப்பி விட்டுருவோம், நம்ம எதுக்கு என்று அப்போதும் தேவிகா அதே பதற்றத்துடன் பேச அகல்யா கடுப்பானாள். என்ன பேசுற, அங்க டிராவல் பண்ணி போயிட்டு வரவே ஒரு நாளாயிடும். அப்புறம் அவங்க அட்மிட் பண்ணி டேட் ஃபிக்ஸ் பண்ணி அதெல்லாம் வேணாம் நானே பண்றேன் என்றாள். இல்லை மேடம், இது பெரிய பிரச்சனையில கொண்டு போய் விட்டுடும். 18 வயசுக்கு மேல இருக்கிற பொண்ணுங்களுக்கு கருக்கலைப்பு செய்யறதுக்கு அந்த பொண்ணுங்களோட சம்மதம் இருந்தாலே போதும்னு சட்டம் சொல்லுது. ஆனாலும் நம்ம அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்றதே இல்லை. போய் உங்க அம்மாவை கூட்டிட்டு வா, புருஷனை கூட்டிட்டு வான்னு அந்த பொண்ணுங்களை மன உளைச்சலுக்கு தள்ளுறது இல்லாம எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அலக்களிக்கிறோம் என்று அகல்யா ஆதங்கமாக பேசி கொண்டிருக்கும் போது அவளின் செல்பேசி சத்தமிட்டது. அதில் சந்துருவின் பெயர் ஒளிர்ந்தது.
எனக்கு அட்வைஸ் பண்றதை நிறுத்திட்டு போய் நான் சொன்னதை செய் என்று அதிகாரமாக சொல்ல தேவிகா முகத்தை தொங்க போட்டுக்கொண்டு அங்கிருந்து அகன்றாள். அதன் பின் அகல்யா செல்பேசி அழைப்பை ஏற்க, ஏ அகல், உனக்கு நாளைக்கு ஆஃப் தானே என்று வினவினான். ம் ஆமாம். ஏன்? நாளைக்கு நான் ஒரு வேலையா சென்னை போகிறேன், நீயும் வந்தா உங்கள் வீட்லையும் எங்கள் வீட்லேயும் ஒன்றா வரவழைச்சு பேசிடலாம் என்றான். அப்படிலாம் வர முடியாது, ஏதாவது எமர்ஜென்சினா நான் போக வேண்டியிருக்கும். ஒரு சின்ன பிஹெச்சிக்கு இவ்வளவு சீனா? சும்மா ஏதாவது சொல்லிட்டு இருக்காத, கிளம்பி வா, இந்த மாதிரி சான்ஸ் எல்லாம் எப்பவும் கிடைக்காது. சாரி சந்துரு. அகல், இல்லை நம்ம கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம் என்றாள். என்ன சொன்ன? எனக்கு கல்யாணம் பண்ணிக்க இஷ்டம் இல்லை, உங்களேன்னு இல்லை, பொதுவாகவே எனக்கு இந்த கல்யாணங்கிற கமிட்மெண்ட்ல இஷ்டம் இல்லை, ஐ ஆம் சாரி என்று அவள் சொல்ல சில நொடிகள் எதிர்புறத்தில் எந்த சத்தமும் இல்லை. சந்துரு, அன்னைக்கும் இதே மாதிரி தான் என்னை அவமானப்படுத்தின என்று அவன் குரல் கராராக ஒலித்தது. சந்துரு, ஐ ஆம் என்று அவள் முடிப்பதற்கு முன்பாக அவன் அழைப்பை துண்டித்துவிட அவள் நிம்மதி பெருமூச்சு விட்டாள். 3 மாதமாக சொல்ல நினைத்த விஷயத்தை ஒரு வழியாக என்று சொல்லிவிட்டாள். தொடரும்.